வணக்கம். அதிகாரம் 59 ஒற்றாடல். அதாவது ஒற்றாடல், அதாவது அரசர்களுக்கு ஒற்றர்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா? அவங்க என்ன பண்ணுவாங்க, அரசர்களுக்கு வந்து அடுத்த நாட்டில் என்ன நடக்குமோ அதை பற்றி வந்து அரசர்கள்கிட்ட சொல்லுவாங்க. அதன் மூலமாக எச்சரிக்கை பண்ணி அந்த அரசர்கள் வந்து எப்படி அதுக்கு அது அந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி அவங்க பிஹேவ் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் வந்து எடுத்துரைப்பாங்க. அதாவது இந்த 10 அதிகாரத்தில் ஒற்றர்கள் எப்படி இருக்கணும், ஒற்றர்கள் இருப்பதால் ஏற்படக்கூடிய நன்மை, ஒற்றர்கள் இல்லாததால் ஏற்படக்கூடிய தீமை, அவர்களுக்கான என்னென்ன குணநலங்கள் அப்படின்னு அடுக்கி 10 குறள்களில் இந்த அதிகாரத்து மூலமாக அழகாக சொல்லியிருக்காங்க திருவள்ளுவர் அவங்க. இதில் நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா நடைமுறையில் வந்து நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு சில விஷயங்கள் வந்து எப்படி நடக்கணும், எப்படி நடக்கக்கூடாது, பின்னாடி என்ன நடக்க போகுது, என்ன செய்யலாம் அப்படின்றதுக்காக வந்து ஒரு சில விஷயங்களை கேட்டு அதிலிருந்து நம்ம பாடம் கற்றுக்கிட்டு நம்ம வந்து நிறையா விஷயங்களை வந்து மாற்றி அமைக்கலாம். இதில் வந்து மூன்றாவது நபர், அதாவது தன்னையும் தன்னை சார்ந்தவரையும் தவிர ஒரு மூன்றாவது நபர் வந்து என்ன பண்ணுறாங்களோ அதை கேட்டு அவர்னால் நமக்கு எந்த ஆபத்தும் வராமல் எப்படி நம்ம வந்து நம்ம வாழ்க்கையை வந்து சரி பண்ணிக்கலாம் அப்படின்றது மூலமாக ஒரு தகவலை வந்து சொல்லி அதன் மூலம் அதற்கேற்ப செயலாற்றுவது தான் வந்து இந்த வந்து ஒற்றாடல். அதை வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க திருவள்ளுவர் அவங்க. அதை வந்து ஒவ்வொரு குறளாக பார்க்கலாம். குறள் எண் 581. ஒற்றும் உரை சாற்ற நூலும் இவையிரண்டும் தெற்றென்க மன்னவன் கண். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். ஒற்றும் உரை சான்ற நூலும். ஒற்றுன்னா என்னன்னா ஒற்றரும், ஒருவருக்கு இருக்கக்கூடிய ஒற்றரும், உரை சான்ற உரைன்னு என்னென்னா புகழ், புகழ் சார்ந்த புகழாக அமைந்த நூலும்னா நீதி நூல்களும், இவை இரண்டும், இந்த இரண்டும் என்ன, எப்படி இருக்கணும், அதை எப்படி கருதணும், அதுதான் அடுத்து சொல்லியிருக்காங்க. தெற்றென்க அப்படின்னா அறிந்து கொள்ள வேண்டும். யார் இதனை அறிந்து கொள்ள வேண்டும்? ஒரு அரசன். எப்படி அந்த மன்னவன் கண்களை போல இந்த இரண்டையும் பாதுகாத்து அதன் மீது வந்து ஒரு நாட்டம் கொண்டு அதனை தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். அதை தான் சொல்கிறாங்க இந்த குறள் மூலமாக திருவள்ளுவர் அவங்க. அதாவது எப்படி இதை கிறிஸ்பாக புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நம்ம அதாவது ஒற்றரையும் அடுத்து புகழ்வாய்ந்த நீதி நூல்களையும் இந்த இரண்டையும் தனது கண்களாக கொண்டு ஒரு அரசனானவன் தேர்ந்து அவன் ஆட்சி நடத்த வேண்டும். அதை தான் ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: ஒற்றரும் புகழ் கொண்ட நீதி நூல்கள் இவை இரண்டையும் அரசன் தன்னுடைய கண்களாக கொண்டு அவற்றில் தெளிந்தவராக இருக்க வேண்டும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.